Hi friends, welcome to Aalfaa Channel.
நம்மளால் வெளியே போய் ஒர்க் பண்ண முடியாது, ஆனால் நம்மளுடைய ஃபேமிலிக்கு ஏதாச்சும் ஏர்ன் பண்ணி சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுற மாதிரி
Three hundred rupees spend பண்ணி நம்ம வந்து சின்னதாக ஒரு தொடங்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஐடியா பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நிறைய பிரிஞ்சி கடை வந்து நம்ம பார்த்துருப்போம். அந்த பிரிஞ்சி வந்து எப்படி ரொம்ப டேஸ்டியாக நம்ம செஞ்சு சேல் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், பிரியாணி மாதிரியே இருக்கும். உங்களுக்கு பிரிஞ்சின்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதே ரெசிபி நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் பேக்கிங் உள்பட உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் செலவாகும். இதில் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பார்சல் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். ஒரு பார்சல் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் நம்ம வச்சு விற்றா கூட, ஒரு கிலோ நம்ம ரைஸ் செஞ்சால் கூட ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம மினிமம் வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் வர மாதிரி இருக்கும். ஒரு பார்சல் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் நம்ம வந்து சேல் பண்ணலாம். இதில் வந்து ஒரு அவிச்ச முட்டை சேர்த்துக்கிட்டு அது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் கூட நம்ம விற்கலாம். இதுலேயே வந்து மீடியம் பவுலில் வந்து நம்ம ரைஸ் ஃபில் பண்ணி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து twenty five rupees thirty rupees அப்படி கூட பார்சல் நம்ம பண்ணி விற்கலாம். நீங்கள் டேஸ்ட் மட்டும் நல்லா சூப்பராக கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட பிஸ்னஸ் ரொம்பவே சூப்பராக போகும்.
இதோட ஃபுல் ரெசிபி வீடியோ நம்ம ஆல்ஃபா சேனலில் ஜஸ்ட் ஃபோர் மினிட்ஸ் வீடியோ தான், அதை செக் பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க லேடிஸ் கூட குறைந்த முதலீட்டில் நம்மளோட ஃப்ரீ டைமில் இந்த சின்ன பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம்.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் பிஸ்னஸ் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் தெரிஞ்சுக்க ஆல்ஃபா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிரிஞ்சிக்கு சூப்பர் காம்பினேஷனான ஒரு கிரேவியோட நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye. Hi friends, welcome to Aalfaa Channel.
நம்மளால் வெளியே போய் ஒர்க் பண்ண முடியாது, ஆனால் நம்மளுடைய ஃபேமிலிக்கு ஏதாச்சும் ஏர்ன் பண்ணி சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுற மாதிரி
த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து சின்னதாக ஒரு தொடங்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஐடியா பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நிறைய பிரிஞ்சி கடை வந்து நம்ம பார்த்துருப்போம். அந்த பிரிஞ்சி வந்து எப்படி ரொம்ப டேஸ்டியாக நம்ம செஞ்சு சேல் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், பிரியாணி மாதிரியே இருக்கும். உங்களுக்கு பிரிஞ்சின்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதே ரெசிபி நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் பேக்கிங் உள்பட உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் செலவாகும். இதில் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பார்சல் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். ஒரு பார்சல் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் நம்ம வச்சு விற்றா கூட, ஒரு கிலோ நம்ம ரைஸ் செஞ்சால் கூட ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம மினிமம் வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் வர மாதிரி இருக்கும். ஒரு பார்சல் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் நம்ம வந்து சேல் பண்ணலாம். இதில் வந்து ஒரு அவிச்ச முட்டை சேர்த்துக்கிட்டு அது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் கூட நம்ம விற்கலாம். இதுலேயே வந்து மீடியம் பவுலில் வந்து நம்ம ரைஸ் ஃபில் பண்ணி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து twenty five rupees thirty rupees அப்படி கூட பார்சல் நம்ம பண்ணி விற்கலாம். நீங்கள் டேஸ்ட் மட்டும் நல்லா சூப்பராக கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட பிஸ்னஸ் ரொம்பவே சூப்பராக போகும்.
இதோட ஃபுல் ரெசிபி வீடியோ நம்ம ஆல்ஃபா சேனலில் ஜஸ்ட் ஃபோர் மினிட்ஸ் வீடியோ தான், அதை செக் பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க லேடிஸ் கூட குறைந்த முதலீட்டில் நம்மளோட ஃப்ரீ டைமில் இந்த சின்ன பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம்.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் பிஸ்னஸ் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் தெரிஞ்சுக்க ஆல்ஃபா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிரிஞ்சிக்கு சூப்பர் காம்பினேஷனான ஒரு கிரேவியோட நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.